MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
Deepajothi Panchadeepam பூஜை எண்ணெய், blend of 5 puja oils from the house of Sunland.
இன்று பாத்தீங்கன்னா இந்த காற்றழுத்த பகுதியானது நம்ம வங்கக்கடல்ல இருக்க காற்றழுத்த பகுதி அந்த ட்ரஃபோட மெர்ஜ் ஆகி அந்த சர்க்குலேஷன் உள்ளார போய்க்கிறத நம்ம பார்க்கிறோம்.
அரபிக்கடல்ல சார்?
அரபிக்கடல் இருக்கிறது அது அங்க கிட்டத்தட்ட ஒரு வாரமாவே அங்கதான் இருக்கிறது. இது அடுத்து நமக்கு வங்கக்கடல்ல இதுவும் ஒரு காற்றழுத்த பகுதி உருவாகுது ஒரு 24, 25ஆம் தேதி. அது வந்து இன்னும் ஒரு மண்டலமாகவோ ஒரு புயல் சின்னமாக உருவாகிறதுக்கான அதிகமா வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
அடுத்தடுத்த நாட்கள்ல மழை, எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பாதிப்பு அதிகம் இருக்கும் சார்?
சும்மா வட உள் மாவட்டங்கள் இன்னைக்கு கொஞ்சம் மழை இருக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மழை இருக்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்துல நமக்கு எப்பவுமே இந்த மாதிரி இருக்கும்போதும் அங்க அவங்களுக்கு மழை கிடைக்கும். அப்புறம் கடலோர பகுதியில ஆங்காங்கே சில மழை இருக்கும், பெரிய மழை.
சார், நேத்து வந்து அமுதா அவர்கள் குறிப்பிடும்போது ஃபுஜிவாரா எஃபெக்ட் அப்படின்றாங்க சார். ஃபுஜிவாரா எஃபெக்ட்னா என்னது சார்?
ஃபுஜிவாரா எஃபெக்ட்னா இரண்டு காற்றழுத்த பகுதி வந்து அது மெர்ஜ் ஆகிறது தான் நம்ம ஃபுஜிவாரா எஃபெக்ட்னு சொல்றோம்.
இந்த வருஷத்துக்கான வடகிழக்கு பருவமழை தொடங்கிருச்சு. இதனுடைய தீவிரம் இந்த ஆண்டு எந்த அளவுக்கு இருக்கும் சார்?
நமக்கு சராசரியா 3 மாதங்கள்ல நமக்கு 443 மில்லிமீட்டர் வடகிழக்கு பருவமழை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அந்த நார்மலோட கொஞ்சம் அபவ் நார்மல்ல நம்ம முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
சார் வணக்கம் சார், Galatta ல இருந்து பேசுறோம் சார்.
வணக்கம்
சார். இந்த வங்கக்கடல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்குது. இது அடுத்த 24 மணி நேரத்துல எந்த திசையை நோக்கி நகருது சார்? இதனால எந்தெந்த தமிழகத்துல எந்தெந்த மாவட்டங்களுக்குலாம் அதிக பாதிப்பு இருக்கு சார்?
இந்த காற்றழுத்த பகுதியானது பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நமக்கு தமிழகத்துக்கு லேண்ட் பகுதியில், அதாவது தரைப்பகுதி பக்கத்துலேயே அருகில் இருக்கிறத நம்ம பாக்குறோம்.
ஓகே.
ஸோ அதனால இது கிட்ட வரனால இன்று வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நிலத்துக்கள், அதாவது அரபிக்கடல்ல ஒரு காற்றழுத்த மண்டலம், ஒரு டிப்ரெஷன் நிலவு கொண்டு இருக்கிறது நம்ம தெரியும் நமக்கு.
ம்.
அதுவும் இதுவும் இந்த காற்று நம்ம வங்கக்கடல்ல உள்ள காற்றழுத்த பகுதியும் ஒரு இன்டர் கனெக்டட் ட்ரஃப் மூலமா ரெண்டுமே. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா இன்று பாத்தீங்கன்னா இந்த காற்றழுத்த பகுதியானது நம்ம வங்கக்கடல்ல இருக்க காற்றழுத்த பகுதி அந்த ட்ரஃபோட மெர்ஜ் ஆகி அந்த சர்க்குலேஷன் உள்ளார போய்க்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அதனால இதுக்கு மேல வந்து அந்த காற்றழுத்த பகுதியோட இந்த காற்றழுத்த பகுதி, அதாவது வங்கக்கடல்ல இருக்க காற்றழுத்த அந்த ஒரு நேற்று உருவாகின காற்றழுத்த பகுதியினால பெரிய தாக்கம் இன்றிலிருந்து படிப்படியாக கொஞ்சம் மறை குறைந்து விடும் நமக்கு.
ஓகே. இப்போ உருவாகி இருக்கிற அரபிக்கடல்ல சார்?
அரபிக்கடல் இருக்கிறது அது அங்க கிட்டத்தட்ட ஒரு வாரமாவே அங்கதான் இருக்கிறது. இதுதான் நமக்கு முதல்ல போன வாரம் நமக்கு உள் மாவட்டங்கள் அது குமரி கடல்ல இருந்து அங்க அரபிக்கடலுக்கு சென்ற இது. ஸோ அது அங்கேயே நிலவு கொண்டு அங்க அரபிக்கடல்லே கொஞ்சம் சுத்தி கொண்டு இருக்கும்.
ம்.
ஸோ இது அடுத்து நமக்கு வங்கக்கடல்ல இதுவும் ஒரு காற்றழுத்த பகுதி உருவாகுது ஒரு 24, 25ஆம் தேதி. அந்த காற்றழுத்த பகுதியும் இதுவுமே நமக்கு ஒரு திருப்பி இன்டர் கனெக்டடா இருக்கும்.
ஓகே
அது வந்து இன்னும் ஒரு நீங்க சொல்ற மாதிரி மண்டலமாகவோ ஒரு புயல் சின்னமாக உருவாகிறதுக்கான அதிகமா வாய்ப்பு இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ இப்ப இருக்கிற இந்த காற்றழுத்த பகுதி வந்து இன்றோட அதோட தீவிரம் வந்து அதோட ட்ரஃபோட மெர்ஜ் ஆகி அது வந்து ஒரு அதோட தாக்கம் குறைஞ்சு விடுன்னு நம்ம எதிர்பார்க்க சொல்லலாம்.
சார், அப்ப இதனால இப்போ அடுத்தடுத்த நாட்கள்ல மழை, எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை பாதிப்பு அதிகம் இருக்கும் சார்?
மழை நம்ம சொல்லிட்டோம், அது குறையுது. இந்த வட உள் மாவட்டங்கள் இன்னைக்கு கொஞ்சம் மழை இருக்கலாம்.
ஓகே.
திருவண்ணாமலை அந்த மாதிரி போன்ற மாவட்டங்களுக்கெல்லாம் மழை இருக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மழை இருக்கலாம். அதே மாதிரி நமக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல நமக்கு எப்பவுமே இந்த மாதிரி இருக்கும்போதும் அங்க அவங்களுக்கு மழை கிடைக்கும். இந்த இடங்கள்ல இருந்து நம்ம மழை இருக்கிறது பார்க்குறோம். கடலோர பகுதியில ஆங்காங்கே சில மழை இருக்கும், பெரிய மழை இன்னும் இந்த தாக்கம் வந்து இன்று நம்ம காலையோட நம்ம அதை முடிஞ்சிச்சுன்னு நம்ம சொல்லலாம்.
சார், நேத்து வந்து அமுதா அவர்கள் குறிப்பிடும்போது வங்கக்கடல்ல ஒரு தாழ்வு பகுதி உருவாகி இருக்குது, அதே போல அரபிக்கடல்ல ஒன்று உருவாகி இருக்குது.
ஆமா,
இந்த ஃபுஜிவாரா எஃபெக்ட் அப்படின்றாங்க சார். ஃபுஜிவாரா எஃபெக்ட்னா என்னது சார்?
ஃபுஜிவாரா எஃபெக்ட்னா இரண்டு காற்றழுத்த பகுதி வந்து அது மெர்ஜ் ஆகிறது தான் நம்ம ஃபுஜிவாரா எஃபெக்ட்னு சொல்றோம்.
ஓகே.
ஸோ எப்படி இயற்கையில எப்படி நம்ம வாழ்க்கையில நம்ம போகும்போது ஒரு மேடு இருந்தால் ஒரு பள்ளம் இருக்கும், மேடு பள்ளம் அப்படி இருக்குமோ இயற்கையும் அப்படிதான்.
ம்.
மேடுனா ஒரு ஹை ப்ரெஷர், பள்ளம்னா நம்மள காற்றழுத்த பகுதி. இது ப்ரெஷர்ல நம்ம இந்த மாதிரி இருக்கும். ஸோ ஒரு மேடு ஒரு பள்ளம், மேடு ஒரு பள்ளம் அப்படி இருக்கும். இரண்டு பள்ளங்கள் பக்கத்துல இருக்காது. பட் சம்டைம்ஸ் இந்த ட்ரஃப்னால என்ன ஆகும்னா இரண்டு பள்ளங்கள் அப்படியே வந்து நம்ம மெர்ஜ் ஆகிறத பாக்குறோம். அது மாதிரிதான் இப்போ இன்னைக்கு இருக்கிற காற்றழுத்த பகுதியானது அந்த அரபிக்கடல்ல இருக்கிற அந்த காற்றழுத்த பகுதியோட ட்ரஃபோட அது மெர்ஜ் ஆகி அது ஆகிறத நம்ம பாக்குறோம்.
ஓகே.
இரண்டும் மெர்ஜ் ஆகல, அதோட ட்ரஃபோட அதுல இருந்து ஒரு எக்ஸ்டெண்ட் ஆகி வர ஒரு ட்ரஃபோட நம்ம வந்து அந்த காற்றழுத்த பகுதியானது மெர்ஜ் ஆகி உள்நோக்கி சென்று விட்டது. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் உள் மாவட்டங்கள்ல நம்ம திருவண்ணாமலை, திருப்பத்தூர், சேலம் இந்த மாதிரி மாவட்டங்கள் எல்லாம் இன்று கிருஷ்ணகிரி இங்கெல்லாம் உள் மாவட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் மழை இருக்கும்.
ம்.
கடலோர மாவட்டங்கள்ல மழை வந்து குறைந்து காணப்படும். கனமழையானது நான் எதிர்பார்க்கறது வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல, ஏன்னா இது மெர்ஜாகும் போது இங்க மேற்கு திசையிலிருந்து காற்று ஈர்க்கப்படுகிறது. ஸோ அங்க வந்து கேரளா, கன்னியாகுமரி போன்ற இடங்கள்ல நமக்கு நீலகிரி மாவட்டங்கள்ல நமக்கு மழை பெய்யும்.
Okay sir. Sir, இப்போ இந்த வருஷத்துக்கான வடகிழக்கு பருவமழை தொடங்கிருச்சு. இதனுடைய தீவிரம் இந்த ஆண்டு எந்த அளவுக்கு இருக்கும் சார்? எந்த அளவுக்கு இந்த வருஷத்திற்கான மழை பதிவு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் சார்?
நமக்கு சராசரியா 3 மாதங்கள்ல நமக்கு 443 மில்லிமீட்டர் நம்ம வந்து வடகிழக்கு பருவமழை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
ஸோ இந்த 430 மில்லிமீட்டர்ல இன்று வரைக்குமே கிட்டத்தட்ட நம்ம 170 மில்லிமீட்டர் கிட்ட நம்ம பதிவாயிருக்கிறது. ஆல்மோஸ்ட் 60% கிட்ட நமக்கு எக்ஸஸ் ஆல்ரெடி நம்ம போயிட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ வருகின்ற நாட்கள்லாம் அங்கங்க மழை இருக்கிறது. ஸோ அதனால நமக்கு வந்து இந்த ஆண்டு அந்த 443 மில்லிமீட்டருக்கு விட கொஞ்சம் அதிகம், சிறிது அதிகமாக தான், அந்த நார்மலோட கொஞ்சம் அபவ் நார்மல்ல நம்ம முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு 10% மேக்ஸிமம் வச்சுக்கோங்களேன், ப்ளஸ் ஆர் மைனஸ் 10%. ஸோ அந்த ரேஞ்சில் நம்ம முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்குறோம்.
சார், அதே போல கடந்த சில வருடங்களாகவே வடகிழக்கு பருவமழை சராசரியை விட அதிக அளவு தான் பதிவாகிறத பார்க்க முடியுது. என்ன காரணம் சார் இதுக்கு?
ஆமா, ஏன்னா 440 மில்லிமீட்டர்ன்றது ஒரு பெரிய குவாண்டம் கிடையாது நம்ம இதை பொறுத்த வரைக்கும்.
ஆ.
ஸோ சராசரியாக எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் இப்போ சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 3 மாசத்துல நமக்கு 850 மில்லிமீட்டர், 850 மில்லிமீட்டர்ஸ்.
ஓகே. ஓகே.
நாகப்பட்டினம், காரைக்கால் பகுதிகளில் 1000 மில்லிமீட்டர் கிட்ட இருக்குன்னு நம்ம பார்க்குறோம்.
ம்.
மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மில்லிமீட்டர்லேருந்து 600 மில்லிமீட்டர் அந்த மாதிரி ஆவரேஜ் இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இப்போ தூத்துக்குடி, ராமநாதபுரம் பகுதிகள்லாம் நம்ம எடுத்துக்கணும். உள் மாவட்டங்கள்லாம் 500 400 மில்லிமீட்டர்லேருந்து 500 மில்லிமீட்டர் கிட்ட இருக்கும்.
ஓகே.
நீங்க வந்து ஒரு இப்போ நீங்க பாக்குறீங்க ஒரு நாள்லயே நமக்கு அந்த 100 மில்லிமீட்டர் 150 மில்லிமீட்டர்லாம் வந்துருது. ஸோ ஒரு 4-5 டே நல்ல மழை வந்துட்டாலே அந்த நார்மல் நோக்கி நம்மளால போயிட முடியுது.
ம்.
ஸோ அதனால ஆல்மோஸ்ட் இப்போ கடந்த 2020லேருந்தே நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த 440க்கு மேலே தான் நம்ம வந்து 43க்கு மேலே தான் நமக்கு மழை கிடைக்கிறத பார்க்குறோம்.
ம்.
சராசரி விட அதிகமான மழை நம்ம பார்க்குறோம். எக்ஸ்ட்ராடனரியா நமக்கு வந்து 2021ல 700 மில்லிமீட்டர் டே நம்ம கிடைச்சது பார்த்தோம். இன்னும் அதிகமாக ஒரு ஹியூஜ் எக்ஸஸ் கிடைச்சது நம்ம பார்த்தோம் 2021ல. இந்த 3 மாசத்துல நமக்கு 850 மில்லிமீட்டர், 850 மில்லிமீட்டர்ஸ்.
ஓகே.
நாகப்பட்டினம், காரைக்கால் பகுதிகளில் 1000 மில்லிமீட்டர் கிட்ட இருக்குன்னு நம்ம பார்க்குறோம்.
ம்.
மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 மில்லிமீட்டர்ல இருந்து 600 மில்லிமீட்டர் அந்த மாதிரி ஆவரேஜ் இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இப்போ தூத்துக்குடி, ராமநாதபுரம் பகுதிகள்லாம் நம்ம எடுத்துக்கணும். உள் மாவட்டங்கள்லாம் 500 400 மில்லிமீட்டர்ல இருந்து 500 மில்லிமீட்டர் கிட்ட இருக்கும்.
ஓகே.
நீங்க வந்து ஒரு இப்போ நீங்க பாக்குறீங்க, ஒரு நாள்லயே நமக்கு அந்த 100 மில்லிமீட்டர் 150 மில்லிமீட்டர்லாம் வந்துருது. ஸோ ஒரு 4-5 டே நல்ல மழை வந்துட்டாலே அந்த நார்மல் நோக்கி நம்மளால போயிட முடியுது.
ம்.
ஸோ அதனால ஆல்மோஸ்ட் இப்போ கடந்த 2020லேருந்தே நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த 440க்கு மேலே தான் நம்ம வந்து 43க்கு மேலே தான் நமக்கு மழை கிடைக்கிறத பார்க்குறோம்.
ம்.
சராசரி விட அதிகமான மழை நம்ம பார்க்குறோம். எக்ஸ்ட்ராடனரியா நமக்கு வந்து 2021ல 700 மில்லிமீட்டர் டே நம்ம கிடைச்சது பார்த்தோம். இன்னும் அதிகமாக ஒரு ஹியூஜ் எக்ஸஸ் கிடைச்சது நம்ம பார்த்தோம் 2021ல. மற்றபடி எல்லா மற்ற ஆண்டுகள்லாம் 443க்கு மேலே தான் கிடைச்சது. கடந்த ஆண்டும் அதே மாதிரி தான் நம்ம கிடைச்சதை பார்க்குறோம்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
Deepajothi Panchadeepam பூஜை எண்ணெய் blend of 5 puja oils from the house of Sunland.